Hi friends, welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக, அதே சமயத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான். சிக்கன் கிரேவி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் வாங்க. இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸே டேஸ்ட்டாக சமைக்கணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு நல்லா குளிப்பாட்டி விட்டுலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். ஸோ உங்களுக்கு அதிகமாக டைம் இல்லை, ஆனால் டேஸ்டியாக சமைக்கணும்னா கண்டிப்பாக இந்த டிஷ் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் குழம்பு கூட வைக்கலாம். நீங்கள் ஃபைனலாக தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்க இல்லையா, அதுவுமே வந்து இந்த ஸ்டேஜ்லேயே அரைச்சி ஊற்றி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கிரேவி தான் வந்து வைக்கிறேன். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இதில் இருக்க ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுறது தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள். காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தயிர். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி உடச்சி சேர்த்துட்டு இதையும் நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சிக்கனுக்கு இருக்கிற ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறதான். நம்ம எந்த அளவுக்கு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு மேலே வந்து தேங்காவும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்தணும்னா அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான chicken kulambu வந்து ரெடி ஆயிரும். ஸோ தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணி விட்டாச்சு. இது வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 10 நிமிஷம் அதுக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதே வெசலில் வந்து குக் பண்ணுறதுனால நான் அப்படியே வச்சுக்கிறேன். நீங்கள் வேணால் குக்கரில் கூட இது ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
ஸோ நான் ஓப்பன் பேனில் குக் பண்ணுறதுங்காட்டி அப்பப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் குக்கரில் கூட வைக்கலாங்க, அப்பயும் வந்து டேஸ்ட் வந்து அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எதுக்கு வேணாலும் சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, அதே சமயத்தில் பயங்கர டேஸ்டான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அவ்வளோதான், ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி வந்து எங்கள் வீட்டு ஸ்டைலில் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஹோப் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் போட மறக்காதீங்க. அப்படியே சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீடியம்.